கேரள மாநிலத்தின் Palakkad மாவட்டத்தில் புதியதாக ஒருவருக்கு NipahVirus பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதாக அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. Palakkad மாவட்டத்தில் நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டு பலியான ஒருவரின் மகனுக்கும் அந்த தொற்று ஏற்பட்டிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் VeenaGeorge தெரிவித்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அந்த நபரிடம் பெறப்பட்ட மாதிரிகளை கொண்டு முதற்கட்ட சோதனைகளின் மூலம் நிபா வைரஸின் பாதிப்புகள் அவருக்கு ஏற்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக கூறினார். இருப்பினும் அந்த தொற்றை முழுமையாக உறுதிப்படுத்தும் சோதனைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து தற்போது மருத்துவமனையில் தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அந்த நபரின் முந்தைய நடவடிக்கைகளை அறிந்து ரூட் மேப் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலக்காட்டில் தற்போது நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டு இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களின் மூலம் உருவாக்கப்பட்ட தொடர்பு பட்டியலில் கேரள மாநிலம் இருந்து சுமார் எழுநூற்று இருபத்து மூன்று பேர் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.